Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வில்லங்க சான்றிதழ் வந்து எப்படி ஆன்லைனில் வந்து பார்க்கறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுடைய மொபைல்லேயே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். முன்னாடிலாம் வில்லங்க சான்றிதழ் பார்க்கறதுக்கு நெட் சென்டர் இல்லை ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு வந்து பார்ப்பீங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய மொபைல் மூலியமாகவே வில்லங்க சான்றிதழ், அதாவது ஈஸின்னு சொல்லக்கூடிய வில்லங்க சான்றிதழ் வந்து பார்த்துக்க முடியும். வில்லங்க சான்றிதழ் வந்து எதுக்காக பார்க்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து புதுசாக வந்து ஒரு லேண்ட் வாங்கியிருப்பீங்க, இல்லை ஒரு வயல்வெளியை வாங்கியிருப்பீங்க, இல்லைன்னா ஒரு வீடோ வந்து வாங்கியிருக்கீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஏதாவது வில்லங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்க முடியும். மேபி அதில் வந்து எவ்வளோ பேர்லாம் அதுக்கு வந்து சொத்தோட மதிப்பு வந்து எவ்வளோ இருக்குது, இல்லை என்னென்னலாம் வில்லங்க இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு நிலம் வாங்கி நீங்கள் வந்து patta வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து வில்லங்க சான்றிதழ் வந்து கேட்பாங்க. இது இருந்தால் தான் நீங்கள் வந்து புதுசாக பட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியும். இது ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வில்லங்க சான்றிதழ் தேவைப்படும். அது அந்த வில்லங்க சான்றிதழ் வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் உங்களுடைய மொபைல் மூலியமாக செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆன் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க அன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இந்த வெப்சைட் வரணும், அதாவது பதிவுத்துறை போர்ட்டல் வரணும். இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி உள்ள வந்துக்கோங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மின்னணு சேவைகள்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல வில்லங்க சான்றுன்னு இருக்கும். இதில் வந்து தேடல் மற்றும் வில்லங்க சான்று அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து மண்டலத்தை வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான். இதில் நீங்கள் வந்து எந்த மண்டலமும் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மதுரைங்கிற எடுத்துக்கிட்டோம்னா மதுரை சுற்றி உள்ள மண்டலங்கள் வந்து ஊரில் உள்ளவங்க எல்லாமே வரும். அதாவது மதுரை பக்கத்தில் சிவகங்கை, ராமநாதபுரம், காரைக்குடி இந்த மாதிரி உள்ள டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வரும். இப்போ நான் வந்து மதுரைங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிறேன் மண்டலத்தை. அதுக்கப்புறம் உங்களுடைய மாவட்டத்தை வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மண்டலத்தை சேர்ந்த டிஸ்ட்ரிக்கு. இப்போ நான் வந்து மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய சார் பதிவாளர், அதாவது பதிவுத்துறை அலுவலகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது கரெக்டாக கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய சான்றிதழ் வந்து வரும். இது எல்லாமே உங்களுடைய பட்டால் எல்லாமே இருக்கும். நல்லா தயவு செய்து வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆரம்ப நாள், முடிவு நாள் இருக்கும். அதாவது உங்களுடைய அந்த வில்லங்க சான்றிதழ் வந்து எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் நீங்கள் பார்க்கணும், ஆரம்பத்துலேருந்து பார்க்கணும்னா அந்த டேட்டை வந்து கொடுத்துக்கோங்க. இதுல இருந்து 1975லேருந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டாங்க. இந்த பாருங்க, 1907லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஆன்லைன்லேயே யூஸ் பண்ண பாருங்க. ஏன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து எல்லாமே இப்போ ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க.
1907லேருந்து இப்போதைக்கு 2020 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு இயர் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். 2015 சொல்லிட்டு 15 சொல்லிட்டு ஜனவரி கொடுத்துக்கலாம். ஜனவரி 1 சொல்லிட்டு கொடுத்துட்டு முடிவு டேட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், 2020 போட்டு நவம்பர் 3 போட்டுக்கிறேன். போட்டு முடிச்சுட்டு இந்த இடத்துல கிராமம்னு சொல்லிட்டு கேட்குது. இதில் நீங்கள் வந்து எந்த ஒரு உங்களுடைய லேண்ட் வந்து எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதில் வந்து இருக்கும் லைனாக. இதில் நீங்கள் எதுவோ அதை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி முடிச்சுட்டு ஃபுல்லாக என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதாவது உங்களுடைய சர்வே எண் வந்து அதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. கட்டாயம் தேவை. உட்பிரிவு எண்ணம் கூட தேவை கிடையாது. கொடுத்து முடிச்சுட்டு இந்த இடத்துல சேர்த்து அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நீங்கள் எந்த டைப் பண்ண தேவை கிடையாது. அதாவது இந்த ரெட் கலரில் அந்த ஸ்டார் சிம்பிள் போட்டிருக்கும், அது மட்டும் கம்பல்சரி வந்து ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா முன் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சாரி தேடுகன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான அந்த வில்லங்க சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்க ஓட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து செக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து என்னென்னலாம் இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மதிப்பு, அந்த patta சாரி அந்த இடத்துக்கான மதிப்பு எவ்வளவு அமௌண்ட் இருக்கும் அதை கூட நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஸ்க்ரீன்ஷாட் வச்சுட்டு அதையும் காட்டுறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது சொத்து தொடர்பான விவரங்கள்னு சொல்லிட்டு மனுதாரர் அளிக்கப்பட்ட விவரம், சார் பதிவாளர் அலுவலகம் எங்கே இருக்குது, கிராமத்தின் பெயர், தேர்தல் காலம் வந்து நம்ம எவ்வளோ போட்டோமோ அது எல்லாமே வரும். சர்வே எண் வந்து கண்டிப்பாக வரும். இல்லை இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸின்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் செக் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் இதுதான். இதை பார்த்த ப்ரொசீஜர் எல்லாமே இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வில்லங்க சான்றிதழ் பார்க்குறதே நிறைய பேருக்கு தெரியுறது கிடையாது. எல்லாருமே நெட் சென்டரில் தான் போயிட்டு நிற்கிறாங்க. நானும் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ஷேர் பண்ணுறது மூலயமா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகே நண்பா, இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.